வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். 2026இல் எலெக்ஷன் நடக்க போகிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த எலெக்ஷனை முன் வச்சு குரூப் 4 எக்ஸாம் நடக்குமா நடக்காதா, படிக்கலாமா வேண்டாவா அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்டூடெண்ட் வந்து சந்தேகத்தில் இருப்பீங்க. அந்த சந்தேகத்துக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் TNPSC தலைவர் SK Prabhakar அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2026இல் குரூப் 4 எக்ஸாம் கட்டாயமாக நடக்கும். அதுக்குண்டான டைம் டேபிளை வந்து கூடிய சீக்கிரம் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கடைசி நேரத்தில் வேக வேகமாக படித்து மறக்கிறதுக்கு பதிலாக இப்போ இருந்து நம்ம ஸ்லோவாக படிக்கலாம் அண்டு பெஸ்ட்டாக படிக்கலாம். எஸ், இன்றைக்கி தமிழ் OUTSOURCE பற்றின வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம தமிழ் அவுட் சோர்ஸுக்கு 4 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கு உண்டான பிளேலிஸ்ட்டும் நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. தமிழ் அவுட் சோர்ஸில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அயற்சொல் அகராதி. செம்ம செம்ம ஒர்த்தான ஒரு மெட்டீரியலுங்க. இதிலிருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. ப்ரீ Pdf தான். பிடிஎஃபோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சு படிச்சுக்கலாம். ஓகே, ஒன்ஸ் பிடிஎஃப்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்படியே ஓரலாக சொல்லிடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அயற்சொல் அகராதி நூல் விளக்கமும் அழகாக பாருங்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு பக்கம் அயர் சொல் கொடுத்துருக்காங்க, இன்னொரு பக்கம் தமிழ் சொல் கொடுத்துருக்காங்க. இப்போது அக்கசாலை அப்படிங்கிறதுக்கு மாலை பணியகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதே மாதிரி தான் மொத்தம் 402 பேஜஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய தான் இருக்குது, கஷ்டமாக தான் இருக்கும் படிக்கிறதுக்கு. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு 20 படிங்க, இல்லைன்னா 30 படிங்க. நிறைய பேர் வந்து அவுட் சோர்ஸ்க்கு வந்து நீங்கள் கிளாஸ் எடுங்க மேம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 பேஜ் ஆர் 30 பேஜஸ் எடுங்க அப்படின்னு சொல்லி. நிச்சயமாக நான் ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வந்து அதுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் லைட்டாக படிச்சுக்கோங்க. எதுக்கும் சீரியஸாக சொல்கிற செம்ம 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 வர்த்தான ஒரு மெட்டீரியல் இது. ஸோ யாருமே கேர்லெஸ்ஸாக நினச்சிக்காதீங்க. ஓகே, இதே மாதிரி தான் நமக்கு வந்து 402 பேஜஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ தமிழ் அவுட் சோர்ஸுக்கு இதே மாதிரி நிறைய பெஸ்ட்டான வீடியோஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபைலில் ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி அதில் அவுட் சோர்ஸ்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருங்க. நான் கொடுக்குற ஒவ்வொரு பிடிஎஃபோட மெட்டீரியலும் நீங்கள் அந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். OUTSOURCE பற்றின எந்த ஒரு பயமும் கவலையும் உங்கள் யாருக்குமே வேண்டாம். உங்கள் கூட நான் இருக்கேன். நீங்கள் தைரியமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Subscribe to our channel.